Taste Daily. Taste the Daily.
Star Movies presents Thiagarajan இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வெற்றி நடை போடுகிறது.
அதிமுக ஒருங்கிணைப்பு குழு நீங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போறீங்க?
நால்வரும் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், eps எல்லோரும் தங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையாக ஒரு முடிவுக்கு வந்தா இன்னும் இந்த இயக்கம் வலுப்பெறும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
எப்ப வந்து அந்த சந்திப்புங்கிறது நடக்கும்? சந்திப்புக்காக தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சந்திப்புகள் அப்படிங்கிறது வந்து இப்ப எல்லாம் தொலைபேசி உரையாடல்கள், ரகசிய பேச்சுவார்த்தைகள் அப்படித்தான் இருக்கு.
அதிமுகவினுடைய அந்த செயற்குழு கூட்டம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி நடைபெற போகுது. என்ன பேசப்படும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
பொதுக்குழுவால் நீக்கப்பட்ட யாரையும் நாங்க திருப்ப கட்சியில சேர்த்த மாட்டோம், பாஜகவோடு கூட்டணி இல்லை என்கிற தீர்மானங்கள் வரலாம். அல்லது இந்த இரண்டு குறித்தும் edappadi palanisamy முடிவெடுப்பார் என்கிற அளவுல வந்து வரலாம். செயற்குழுவுல மூன்று விஷயங்கள் தான் பிரதானமா இருக்கும். ஒன்று, edappadi பழனிசாமியினுடைய பொதுச் செயலாளர் பதவியை உறுதி செய்து கொள்வது, பாஜகவோடு கூட்டணி இல்லை அல்லது இருக்காங்கிற முடிவை edappadi palanisamy எடுப்பார் என்பது.
ம் ம்
அடுத்து பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைப்பதில்லை என்கிற முடிவு.
இல்ல, இப்ப அதிமுக செயற்குழு கூட்டத்துல அந்த இணைப்புக்கான பேச்சே சுத்தமா வந்து இருக்காது. சசிகலா குறித்தோ ஓபிஎஸ் குறித்தோ நீங்க வந்து ஆல்ரெடி ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க, இதை பத்தி எல்லாம் எதுவுமே பேச மாட்டாங்களா? IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KC Palanisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அண்மையில உங்களுடைய பேட்டியெல்லாம் பார்த்தோம். ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தீங்க. ஆனா 3 பேரும் ஒரே கருத்துல தான் இருக்கீங்களா இல்ல வேற வேற கருத்துல இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அவனோட பார்வையும் வருது. செய்தியாளர் கூட அன்னைக்கு கேள்வி கேட்டாங்க, புகழேந்தி இப்படி சொல்றாரு, அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தான் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க 3 பேர் முதல்ல ஒத்த கருத்துல தான் இருக்கீங்களா?
அதிமுக ஒன்றுபட வேண்டும், அது ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதுல மூணு பேரும் ஒற்ற கருத்தோட தான் இருக்கிறோம். அதே போல எல்லோரும் கூடி யாருக்கு என்ன பொறுப்புகள் என்பது பேசணும், இந்த இயக்கம் வலிமைப்பட வேண்டும் என்பதிலையும் ஒத்த கருத்துல தான் வந்து இருக்கிறோம். புகழேந்திக்கு சில குறைபாடுகள், edappadi palanisamy இந்த தெருவுல போறவங்கன்னு சொல்லிட்டாரு, அதுல அவருக்கு சில வருத்தம். அது தவிர மற்றபடி எல்லாரும் ஒரே கருத்துல தான் இருக்கும்.
அதுதான் நீங்க தொகுதிக்கு ஒரு 100 பேரை தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட ஒரு 1300 பேரை வந்து நாங்க சேர்த்திருக்கிறோம் அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்காக இவங்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல. இப்ப 1300 பேர், அது மட்டும் இல்லாம தொகுதிக்கு 1000 பேர்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமா ஒரு பெரிய ஒரு கேங்கா ஒண்ணு சேரப்போகுது, அதாவது அதிமுக ஒருங்கிணைப்பு குழு. நீங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போறீங்க?
அதிமுக என்கிற இயக்கம் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு சோர்ந்து இருக்கிற தொண்டர்கள், அதாவது அதிமுகவுடைய வாக்கு வங்கி 45%, ஆனால் இன்றைக்கு அது 20% தான் வந்திருக்கு. 25% வாக்குகள் வெளியேறி இருக்குது, அல்லது ஒதுங்கி இருக்கிறார்கள், அல்லது ஒதுக்கப்பட்டு இருக்கிறார்கள். அதை ஒருங்கிணைத்து மீண்டும் 45%, அதாவது edappadi பழனிசாமியோடு அல்லது அவரை ஏற்காத அந்த 25% வாக்கு வங்கியையும் ஒருங்கிணைக்கிற பணியில தான் நாங்க இருக்கிறோம். அப்ப வலிமை பெற்ற அதிமுகவை உருவாக்கணும் என்பதுதான் நோக்கம். அதுல அந்தந்த தொகுதிகள்ல இப்ப முதற்கட்டமாக தொகுதிக்கு 10 பேர், தொகுதிக்கு 100 பேர், தொகுதிக்கு 1000 பேர், இதை ஒரு 3 நிலைகள்ல ஒருங்கிணைத்து அந்தந்த இடங்கள்ல ஒவ்வொருவரும் ஒரு 50-50 வாக்குகள் என்கிற அளவுல தொகுதிக்கு ஒரு 50,000 ஓட்டுகள் அதிமுக இழந்த வாக்குகள் அதை மீட்டு அதிமுகவுக்கு கொண்டு வரணும் என்பதை தான் என்னுடைய பணி. நாங்கள் அதுலதான் இணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
eps, ops, Sasikala, TTV Dhinakaran இவங்க 4 பேரையும் வந்து உங்க தரப்பு சார்பா பேசப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கூட ஜேசிடி பிரபாகர் வந்து சொன்னாரு. என்ன பேசுறீங்க? என்ன டிமாண்ட் அவங்க தரப்பா இது வரைக்கும் வச்சிருக்கிறாங்க? நீங்க என்ன டிமாண்ட் வைக்கிறீங்க அவங்கள்ட்ட?
edappadi பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவரது தலைமையை சசிகலாவும் ஓபிஎஸும் தினகரனும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது. ஆனா அவர் வெளியில சொல்றது அப்படி ஏற்றுக்கொண்டாலும் கூட இவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இல்லை, கட்சியில் இணைந்ததற்கு பிறகு பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க என்பது அவருடைய நிலைப்பாடாக இருக்கு. இதுல ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. சசிகலாவை பொறுத்த வரைக்கும் அவர் தான் பொதுச் செயலாளர் என்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறார். அப்ப இந்த 3 பேருமே இயக்கம் வலுப்பெற வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில் இல்ல, தங்களுக்கு என்ன பதவி வேண்டும் என்கிற நிலைப்பாட்டில தான் இருக்கிறாங்க. அப்ப தொண்டர்களை ஒருங்கிணைத்து வலிமையான ஒரு இயக்கமாக இதை உருவாக்குகிற நிலைப்பாட்டுல நாங்கள் பயணிக்கிறோம். அப்படி வருகிற பொழுது இந்த மூவரும் அல்லது நால்வரும், சசிகலா, தினகரன், ஓபிஎஸ், eps எல்லோரும் தங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையாக ஒரு முடிவுக்கு வந்தா இன்னும் இந்த இயக்கம் வலுப்பெறும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
எல்லாமே வந்து போன் கான்வர்சேஷன் அல்லது வந்து அவங்க தரப்பு ஆட்கள் வந்து உங்களை பார்க்கலாம், பேசலாம், நீங்களும் அதே மாதிரி பண்ணலாம். எப்ப வந்து அந்த சந்திப்புங்கிறது நடக்கும்? சந்திப்புக்காக தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
சந்திப்புகள் அப்படிங்கிறது வந்து இப்ப எல்லாம் தொலைபேசி உரையாடல்கள், ரகசிய பேச்சுவார்த்தைகள் அப்படித்தான் இருக்கு. எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு முடிவு அறிவிக்கப்படுகிற பொழுது சந்திப்புகள் வந்து நடக்கும். அதுவரை சந்திப்புகளுக்கு வந்து பெரிய அளவுல வெளிப்படையான சந்திப்புகள் இருக்காது அப்படிங்கறது என்னுடைய கருத்து. பல நிலைகள் அது பேசப்படலாம், பட்டு கொண்டு இருக்கிறது.
ஓகே, அதிமுகவினுடைய அந்த செயற்குழு கூட்டம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி நடைபெற போகுது. என்ன பேசப்படும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
edappadi palanisamy யை பொறுத்த வரைக்கும் அவர் இந்திரன் சந்திரன் அவர் தலைமையில மீண்டும் ஆட்சி அமைச்சிருவோம் என்று அவர் பொதுச் செயலாளர் என்கிற அளவுல அது அந்த கூட்டம் நடத்தி ஒரு சம்பிரதாயமாக முடிக்கப்படும். இன்னும் சொல்ல போனா பொதுக்குழுவால் நீக்கப்பட்ட யாரையும் நாங்க திருப்ப கட்சியில சேர்த்த மாட்டோம், பாஜகவோடு கூட்டணி இல்லை என்கிற தீர்மானங்கள் வரலாம். அல்லது இந்த இரண்டு குறித்தும் edappadi palanisamy முடிவெடுப்பார் என்கிற அளவுல வந்து வரலாம். அதை தாண்டி பெரிய அளவுல அதுல எதுவும் பேசப்படாது என்பதுதான் என்னுடைய யூகம்.
அதான் சர்ப்ரைசிங் எலிமெண்டா எதுவுமே இருக்காது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இப்போ வந்து பாஜகவுக்கு எதிராக கண்டன தீர்மானம், அதே மாதிரி இப்ப செயற்குழு கூட்டத்தை வந்து வருஷத்துக்கு 2 முறை கூட்டணும், அதுல இப்ப இந்த முறை வந்து கூட்டுறாங்க, அடுத்து வந்து பொதுக்குழு கூட்டணும், அது சம்பந்தமான அறிவிப்புகள், இந்த மாதிரி சர்ப்ரைசிங் எலிமெண்ட் எதுவுமே அதிமுக செயற்குழு கூட்டத்தில் நாளைக்கு நடைபெறாதா?
edappadi palanisamy யை பொறுத்த வரைக்கும் திமுகவோடு மிக அனுசரணையாக பயணிக்கிறார். ஏன்னா திமுகல வந்து திரு ஸ்டாலினோட சென்ற தேர்தல் பிரச்சாரத்துல பாருங்களேன், 90 நாளில் நடவடிக்கை எடுப்பேன், கைது செய்வேன்னாரு.
ம்.
இன்றைக்கு வரைக்கும் ஒரு பெரிய நடவடிக்கைகள் இல்லை.
ம்.
edappadi palanisamy யும் இந்த அரசாங்கத்துல நடக்கிற ஊழல்களை பத்தி எங்கேயுமே பேசுறது இல்லை. அப்ப ஊழலற்ற நிர்வாகமா இந்த அரசாங்கத்துல நடந்துகிட்டு இருக்கு, ஆனா அதை பத்தி அவர் வந்து பேசுறது இல்லை.
ம்.
அப்ப இவர்களுக்குள்ள நான் செஞ்சதை நீ கண்டுக்காத, நீ செய்யறத நான் கண்டுக்கல என்கிற அளவுல ஒரு சம்பிரதாயத்துக்கு எதிர்கட்சியாகத்தான் செயல்படுறாங்க.
ம். ம். ம்.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் edappadi palanisamy க்கு annamalai க்கும் edappadi palanisamy க்கும் இருக்கிற அந்த சங்கடங்கள் ஒரு சித்தாந்த ரீதியாவோ கொள்கை ரீதியாவோ அவர் பாஜகவை எதிர்க்கிறார்.
ம். ம்.
annamalai இவர் தலைமைக்கு மாற்றாக கூட்டணி ஆட்சிங்கிறாரு, அவர் முதலமைச்சருங்கிறாரு. அந்த கருத்து மாறுபாடுகள் மட்டும்தான். annamalai இல்லாத பாஜகவுக்கு edappadi palanisamy க்கு எந்த வருத்தமும் இல்லை. இன்றைக்கு கூட கவர்னர் நடத்துகிற அந்த தேநீர் விருந்துல அதிமுக சார்பாக கலந்துக்கிறோன்னு தானே அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப பாஜகவோடு இணக்கமாக பயணிப்பதில் தான் edappadi palanisamy குறியாக இருக்கிறார்.
ம். ம்.
அதுதான் அவரோடு இருக்கிற அந்த முன்னாள் அமைச்சர்களுக்கு பாதுகாப்பு என்று நினைக்கிறாங்க. அதனாலதான் மத்தியில் இருக்கிற பாஜகவும் இவர்கள் மீது எந்த நடவடிக்கைகளும் பெரிய அளவுல எடுக்கல.
அதான் இப்போ அண்மையில கூட அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கடைசியா வந்து அது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது செயற்குழுனாலதான் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்போ செயற்குழுல முக்கிய முடிவு எடுக்கப்படும், அப்போ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இது பார்க்கப்படும். அதிமுகவை அடுத்த கட்டத்துக்கு எப்படி நம்ம எடுத்துட்டு போலாம் அப்படிங்கறதுக்கான ஒரு முடிவை வந்து edappadi palanisamy எடுக்க போறார். காரணம் என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்து கிட்டத்தட்ட எல்லா தொகுதி வேட்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையுமே கேட்டிருக்காரு. அப்போ அதிமுக எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போலாம் அப்படிங்கறதுக்கான விஷயங்கள்லாம் பேசப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ செயற்குழுவுல மூன்று விஷயங்கள் தான் பிரதானமா இருக்கும். ஒன்று, edappadi palanisamy யினுடைய பொதுச் செயலாளர் பதவியை உறுதி செய்து கொள்வது.
பாராட்டு அவருக்கு, பாராட்டு விழா, பாராட்டு.
ரெண்டு, எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கலாம், பொதுச் செயலர் பதவியும் உறுதி செஞ்சுக்கிறது. அடுத்து பாஜகவோடு கூட்டணி இல்லை அல்லது இருக்காங்கிற முடிவை edappadi palanisamy எடுப்பார் என்பது.
ம். ம்.
அடுத்து பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைப்பதில்லை என்கிற முடிவு. இந்த மூன்று தான் பிரதானமா இருக்கும்.
ம்.
அதை தாண்டி எதுவும் பெரிய அளவுல இருக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். Okay sir.
அடுத்து கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ edappadi palanisamy வந்து இந்த ஆய்வு கூட்டம் நடத்தினாரு, அதனால என்ன பிரயோஜனம்னு சொல்லி தெரியல. ஏன்னா இது இப்ப அம்மா அவர்கள் வந்து 1-2 ஆய்வு கூட்டங்கள் வந்து தேர்தல் தோல்விக்கு பிறகு நடத்தினாங்க. அது இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தியது. ஒரு இருக்கிற மனக்குறைகளை எல்லாம் சரி பண்ணி அடுத்து சட்டமன்றத்துல வெற்றி பெறுகிற இயக்கமாக இந்த இயக்கத்தை வலிமையாக்குச்சு. ஆனா edappadi palanisamy இதுல அந்த மாதிரி எந்த நடவடிக்கைகளும் இல்லை. இன்றைக்கு கூட அவரோடு அவர் செயற்குழு உறுப்பினர்கள், அவர் பொதுக்குழு உறுப்பினர்கள்னு சொல்லக்கூடிய நபர்களை எடுத்து அவர்கள் சார்ந்த பகுதிகளில் பெற்றிருக்கிற வாக்குகள், தொகுதிகளில் பெற்றிருக்கிற வாக்குகள், அந்த மண்டலத்துல பெற்றிருக்கிற வாக்குகளை பார்த்தா இவர்கள் எவ்வளவு பலகீனமானவர்கள் என்று புரியும். ஆனா edappadi palanisamiக்கு தேர்தலில் வெல்வது நோக்கம் இரண்டாவது தான். தன்னுடைய பதவியை பொதுச் செயலாளர் என்பதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். திமுக அரசாங்கம் செய்கிற தவறுகளால் மக்கள் மீண்டும் edappadi palanisamiக்கு வாக்களித்து ஆட்சியில் அமர்த்துவது அது மக்களது கடமை.
ம்.
இவரது கடமை என்பது இந்த கட்சியினுடைய தலைமை பதவியை தக்க வைத்துக் கொள்வதுதான் இவருடைய கடமையாக நினைக்கிறார்.
ஓகே. பொதுக்குழு தேதி வந்து அறிவிக்கப்படுறதுக்கான சூழல் இருப்பதா நீங்க பாக்குறீங்களா?
நிச்சயமா டிசம்பருக்குள்ள பொதுக்குழு நடத்தி தான் ஆகணும். அதனால பொதுக்குழு நடக்கும்.
அதான் இப்போ ஏற்கனவே வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்களை திரும்ப சேர்ப்பதற்கான வழி இல்ல. அதிமுகவினுடைய விதிப்படி யார் யாரெல்லாம் வந்து நீக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள சேர்க்கணும்னா அதுக்கு ஒரு மீட்டிங் போட்டு அந்த விஷயத்துல பேசணும்ல. அப்போ வந்து இணைப்பதற்கான ஒரு சூழல் அல்லது வந்து மற்றவங்களை ஏற்றுக்கொள்வதற்கான சூழல் வந்து இல்ல அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து திரும்ப அதிமுக வருது, அதிமுக தலைமை வருது அப்படிங்கிற ஒரு பொருள் தானே வருது.
அதாவது பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்களுக்கு வேணா திரும்ப பொதுக்குழுவினுடைய அங்கீகாரம் தேவைப்படலாம் இணைப்பதற்கு. இப்ப நம்முடைய நோக்கம் என்னன்னா, இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு 16 மாதங்கள் இருக்கு. சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற திமுக அரசாங்கத்தை வீழ்த்தி ஆளுகிற கட்சியாக அதிமுகவை உருவாக்க வேண்டுமா வேண்டாமா, இதை முடிவு செஞ்சுக்கணும். அப்படி வேண்டும் என்றால் இன்றைய திமுக மீது நம்ம அதிகமா குற்றச்சாட்டு சொன்னது சட்டம் ஒழுங்கு.
ம்.
ஆனால் அதிகாரிகள் மட்டத்துல இன்றைக்கு அதிகமாக அதுல கவனம் செலுத்துறாங்க. அதே போல இன்னும் தீர்க்கப்படாத பிரச்சனையாக இருப்பது என்பது ஒரு போதை மாநிலமாக கஞ்சா, அபின், குட்கா கூலி போன்ற, அதே மாதிரி டாஸ்மாகினுடைய சரக்குகள் சட்டப்பூர்வம் இல்லாமல் அதிகமாக அந்த விற்பனை செய்வது, இதெல்லாம் தான் பிரச்சனையாக இருந்து கொண்டு இருக்குது. மற்றபடி இந்த அரசாங்கம் மீண்டும் வெற்றி பெற்று 200 சீட்டுக்கு மேல பிடிக்கணும் என்கிற அளவுல அவர்கள் பயணிக்கிறாங்க. அப்ப அதை வீழ்த்துவதற்கு அதிமுகவுக்கு இன்னும் 25% வாக்குகள் தேவை. திமுகவுடைய கூட்டணி 40% மேல இருக்கிறாங்க. அப்ப அங்கிருந்து யாரும் வரமாட்டாங்க. அதே போல பாஜகவோட கூட்டணி என்பது வந்து அது வெல்லுகிற ஒரு கூட்டணியாக அது அமையாது. அப்ப அவர்களை பொறுத்த வரைக்கும் அது annamalai தெளிவா இருக்கார்.
ம்.
அவர் வந்து பாஜக கூட்டணி ஆட்சி என்பதுல இருக்கிறார்.
ம்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அது அதிமுகவுடைய முழுமையான ஆட்சியா இருக்கணுமே ஒழிய கூட்டணி ஆட்சியாக அது வந்து இருக்கக்கூடாது.
ம்.
பாஜகவோட கூட்டணி என்பதையே ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலைக்கு முழுமையான அதிமுக தொண்டர்கள் வந்துட்டாங்களா என்பது கேள்விக்குறி.
ம்.
அப்ப இன்றைய தேதிக்கு முதல் முக்கியத்துவம் இந்த இயக்கம் வலுப்பெற வேண்டும், ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்பதுதான்.
ம்.
அப்ப அதை மனதில் வைத்து முடிவுகள் எடுக்கப்படுகிற பொழுது முடிவுகள் நல்லதாக இருக்கும். இயக்கம் வென்றால் என்ன, தோற்றால் என்ன, நமக்கு பொதுச் செயலர் என்கிற பதவியும் எதிர்கட்சி தலைவர் என்கிற பதவியும் போதும். இதுவரை இருக்கிற சம்பாதித்ததை நம்ம காப்பாத்தி கொள்ளலாம். திமுகவோடு நம்ம ஒரு பக்கம் அனுசரணையாக இருக்கிறோம், மத்தியில பாஜகவோடு annamalai யை தவிர மற்றவர்களோடு அனுசரணையாக இருக்கிறோம். நம்மையும் நம்ம குடும்பத்தாரையும் உறவினர்களையும் சுற்றம் சூழல் நண்பர்கள், கமிஷன் ஏஜென்ட், கான்ட்ராக்டர், மற்ற முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இவங்களுக்கு எது வழக்குகள் இல்லாம பாதுகாத்தா போதும் என்றால் இப்படி இருக்கிற நிலையை தொடரலாம். அப்ப என்ன தேவை என்பதை edappadi palanisamy தான் முடிவு செய்யும்.
இல்ல, இப்ப அதிமுக செயற்குழு கூட்டத்துல அந்த இணைப்புக்கான பேச்சே சுத்தமா வந்து இருக்காது. சசிகலா குறித்தோ ops குறித்தோ நீங்க வந்து ஆல்ரெடி ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க, இதை பத்தி எல்லாம் எதுவுமே பேச மாட்டாங்களா?
இல்ல, நிச்சயமா பேச மாட்டாங்க. இப்ப இவர் திரு பொன்னையன் நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரு பாத்தீங்கல்ல, தனிப்பட்ட முறையில அபரிதமான செல்வாக்குடையவர் edappadi palanisamy என்று.
ம்.
இது போல எல்லோரும் பேசி கூட்டத்தை நிறைவு செஞ்சிருவாங்க, அவ்வளவுதான்.
அப்ப சுவாரஸ்யமா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வா இது இருக்கா போறது இல்ல நாளைக்கு.
ஏன் பொன்னையன் பேசுனது உங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்து சுவாரஸ்யமா தெரியலையா? அதை பார்த்து எவ்வளவு பேர் கலாய்க்கிறாங்க.
ம்.
அது போன்ற சுவாரஸ்யங்கள் தான் அதுல இருக்கும்.
Okay sir. ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
Taste Daily. Taste the Daily.
Star Movies presents Thiagarajan இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வெற்றி நடை போடுகிறது.